ஹாய் ஆல், ஜனவரி டூக்கான குறுக்கெழுத்து புதிர் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஆ, இடமிருந்து வலம். சந்தோஷம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இதெல்லாம் வரலாம்.
ஆ, மேல ம்,
கிறிஸ்து அடிப்படையில் கடவுளால் படைக்கப்பட்ட முதல் மனிதன்
யார் அது?
ஆதாம் இல்லைன்னா ஏவாள்னு வரும்.
ஆமா.
அப்போ சந்தோஷம் சொல்றதுனால மகிழ்ச்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
மணி.
மகி இழ் இச்சி வருதுதான், ஆனா வராது.
அப்படின்னா ஆதாம் வராது.
ஆதாம்ன்றதுனால ஆனந்தம் வரும்.
ஓகே.
அப்போ கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமா.
ஆனந்தம்.
ம்.
ஆதாம்.
அஹ் வேணா இன்னொன்னு யோசிச்சு பார்க்கலாம். கீழ இருந்து மேல் ஆறு. தங்கம் இப்போ டேஷ் ஆச்சாம்.
அதிகமாச்சா?
ஆ, தங்கம் இப்போ டேஷ் ஆச்சு.
தங்கம் இப்போ.
சரி, ஓகே. வலம் இருந்த இடம் நான்கு. சூடம்.
கற்பூரம்.
கற்பூரம். அப்ப இங்க கா வந்து இங்க என்னன்னு வரும்? தங்கம் இப்போ தகரம்.
தகரம் ஆச்சா?
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாட்டா?
தெரியல, அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. லைனிங்காக அதை அப்படி சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இது ஆனந்தம்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஆனந்தம். சந்தோஷம்னா ஆனந்தம்.
ஆனந்தம். இது வந்து ஆதம்.
ரெண்டாவது ஆதாம். ஆதமா?
ம், ஆடம்.
ஆதம். நீங்க தமிழ்
அவ்வளவு கேவலமா சொல்ல மாட்டாங்க. ஆடம். சூடம். ஆடம் சூடம்.
ஆதம் சூடம்.
கற்பூரம்.
ம். ஆ, கற்பூரம் கரெக்டா கண்டுபிடிச்சேன்ல.
கற்பூர புத்தியில.
ஆ,
கீழிருந்து மேலாறு. தங்கம் இப்போ தகரம். முடிஞ்சு.
அடுத்து சொல்லுங்க. ஐம்பது பைசா மதிப்புள்ள பழைய நாணயம்.
மதிப்புள்ள ப- என்ன சொல்லுவாங்க?
அரணாவா?
பார்க்கலாம். வலம் இருந்த இடம் மூணு.
ம்.
இது சிறுதாலும் காரம் குறையாது. கடைசி எழுத்து இல்லை.
கடுகு.
கடைசி எழுத்து இல்லை.
கடுகு.
அப்போ கடுகு. கீழிருந்து மேல் ஆற்றின் டேஷ் ஓரம் நாணல் வளரும். கரையோரம்.
ஆற்றின் கரையோரம்.
ம்.
ம்.
ம். இடமிருந்து வலம் அஞ்சு. ஆகாயம்.
ஆக வானம். விண்.
இரண்டு எழுத்து. விண். கீழிருந்து மேல் ஏழு. பிம்பம் காட்டும் கலைந்துள்ளது.
கண்ணாடி.
கண்ணாடி. அப்போ விண் கரெக்டா வந்துருமா?
ஆ.
விண் கண்ணாடி கலைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க.
கண். ஆ.
கண்ணு வந்துச்சு. அப்போ நான் மேல வந்துரும் இல்லையா?
ம்.
கண்ணாடி.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அப்ப அரையனா தான் வரும்னு நினைக்கிறேன்.
அரையணா.
ஆமா, அரையனா.
ஏனா.
ம். மேலிருந்து கீழே ரெண்டு. ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்திருப்பது.
மேலிருந்து ஒ- அடுக்கு.
அடுக்கு.
அடுக்கு சட்டி.
தன்னை பற்றி மட்டுமே பெருமை பேசிக் கொள்பவர்.
தற்பெருமை பேசுறவங்களா?
அது அவங்க யாரு?
தெரியலையே.
ம், தெரியல. பகல் எதிர்ச்சொல்.
இரவு.
இரவு. கீழிருந்து மேல் பதினஞ்சு. செடியில் முளைத்திருப்பது இலை நூறுமா?
ம்.
இரவு. மேலிருந்து கீழ் பத்து. புத்திமதி வேறு சொல்.
அறிவுரையா?
ஆ, இருக்கலாம். இங்க என்னது?
இரவு.
இரவு. இங்க ஆ கொடுத்தாச்சு. ரி உ ரை கரெக்டா வருது இல்லையா? கரெக்ட்.
ம்.
பகல்னா இரவு.
இரவு.
கீழிருந்து மேல் பதினைந்து.
இலை.
இலை. மேலிருந்து கீழ் பத்து. அறிவுரை.
எங்க ஆ போடணும்?
ஆ முதல் எழுத்து இங்க இருக்கு.
ஓ ஓ ஓ.
பக்கெட் தமிழில்
வாலி.
வாலி. மேலிருந்து கீழ் பதிமூணு. காற்று வலி.
காற்று. ம்.
வலமிருந்து இடம் பதினான்கு. அவஸ்தை.
தெரியல.
கீழிருந்து மேல் பதினான்கு.
உன் வரவு.
உன் வரவு டேஷ் காத்தார் தார் போல இருக்கு.
உன் வரவு டேஷ் கத்தார் போலுக்கா.
பூ பூத்தார் போல இருக்கும்னு நினைக்கிறேன்.
உன் வரவு டேஷ் தார்.
அத்தி பூத்தார் போல இது மாதிரிலாம் வரும் இல்லையா?
ஆ, அத்தி பூத்தாரா?
அத்தி பூத்தார் போல் இருக்கலாம். ஆஹ் இருங்க, இது பார்த்துடலாம். பண்ண இருபது கீழிருந்து மேல் ஹிட்லரை டேஷ் என அழைத்தனர். சர்வாதிகாரி.
ஆ.
சர்வாதிகாரி.
ஓகே.
அப்போ பதினான்கு வலம் இருந்த இடம் அவஸ்தைனா அவதி.
அவதி.
கீழிருந்து மேல் பதினான்கு. உன் வரவு அத்தி பூத்தார் போல. அப்ப கரெக்ட் தான் இல்லையா?
ம்.
அத்தி.
அத்திப்பூ.
ம்
ம்.
கொன்றால் பாவம்
தின்றால் போச்சு.
தின்றால் போச்சு.
ம்.
கீழிருந்து மேலே இருபத்தி ரெண்டு. நடக்க உதவும் உறுப்பு.
ஆணி அடிக்க ஓ, கரெக்ட்.
இருபத்தி ரெண்டு. நடக்க உதவாது.
கால்.
கீழிருந்து மேலே இருபத்தி ஒன்று. இதை மதியால் வெல்லலாம்.
மதியலா?
விதி.
விதி விதி.
இடமிருந்த வளம் இருபத்தி ஒன்று. தன் இதை தன்னை சுடும்.
தன் வினை தன்னை சுடும்.
மேலிருந்து கீழ் பதினேழு.
மேலிருந்து கீழ். இந்த மாற
இந்த மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் நெறி ஏறுமாம்.
ஏமா பேரு சொல்லுவாங்களே, தென்னை மரத்துல தேள் கொட்டினா.
ஏங்க ரெண்டே எழுத்து தான் இருக்கா? இந்த ரெண்டு எழுத்துக்கா?
ஆ,
தென்னை மரத்துக்கு தேள் கொட்டினால். ம் ஆள் காட்டி விரல்.
ஆள் காட்டி விரல் என்னது? இண்டெக்ஸ்.
சுட்டி காட்டுவதனால் சுட்டி விரல் என்றார்.
சுத்
கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கீழே மேல் இருபத்தி மூணு. ஆணி அடிக்க உதவுவது சுத்தி.
சுத்தி.
சுத்தி. இது சுட்டி விரல்.
சுட்டு.
சுட்டு விரலா? மேலிருந்து கீழ் பனிரெண்டு.
விரல்.
காலாண்டு தேர்வுக்கு பின் வருவது இந்த தேர்வு. அரையாண்டு.
அரையாண்டு.
அப்போ சுட்டு.
இன்னைக்குதான் எல்லாம் அரையாண்டு லீவ் முடிச்சு ஸ்கூலுக்கு போறாங்க.
ம்
இன்னைக்கே அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
வலம் இருந்த இடம் பதினெட்டு. புனித பயணம் யாத்திரை.
யாத்திரை.
இது தவறாமல் ஆட்சி செய்வதே மன்னனின் சிறப்பு.
ஆஹ் அறநெறியா?
அறநெறியா தான் வரும். மேலிருந்து கீழ் ஒன்பது.
பால் தரும் மாடு டேஷை கறவை.
கறவை மாடு. கறவை. அப்போ அறநெறி சரிதான்.
அறநெறி. அப்போ லெவன் என்னது?
கீழிருந்து மேல் பனிரெண்டு. சரி பதினொன்னு. இந்த வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டான். நெற்றி வியர்வை.
நெற்றி வேர்வை.
ஆறு.
தன்னை பற்றி மட்டுமே பெருமை பேசிக் கொள்பவர் தற்குறி.
தற்குறியா? முடிஞ்சதா எல்லாம்?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
எல்லாத்தையும் முடிச்சிட்டோமா?
இல்லைங்க, என்ன ஒன்று இருக்கு.
என்னது?
அதிகாரம் செய்பவர் அதிகாரி.
அதிகாரி. அவ்வளவுதானா? கற்றது கை மண்ணல ஒன்பது.
வலம் இருந்த இடம் ஒன்பது.
தானாவே வந்துருச்சு அது.
ஆமா, ஒன்பது வந்துருச்சு.
ம்.
முடிஞ்சு.
இது எல்லாம் முடிஞ்சிச்சா? இன்னைக்கும் இதை முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நாங்க உங்களை மீட் பண்றோம். Stay tune.
Yeah.